சீரியல் ஹிட் அடிக்கிறதோ ஃப்ளாப் ஆகிறதோ அதுக்கு கிடைக்கிற டிஆர்பி ரேட்டிங் தான். ஸோ அந்த வகையில் 2026ஓட 6th வீக்கான டிஆர்பி நிலவரம் இப்போ வந்திருக்கு. அதில் வழக்கம் போல் Sun TV and Vijay TV serials தான் டாப் லிஸ்ட்டில் இருக்கு. வாங்க அது என்னென்னு அப்படிங்கிறத பார்க்கலாம். 7th பிளேஸ்ல ethirneechal தொடர்கிறது சீரியல் இருக்கு. போன வாரம் 3வது இடத்துல கெத்தா இருந்த ethirneechal இந்த வாரம் ரொம்ப பெரிய சரிவை சந்திச்சிருக்கு. அடுத்தது 6வது இடத்துல சன் டிவியில அன்னம் சீரியல் இருக்கு. போன வாரம் மாதிரி இந்த வாரமும் 7.56 டிஆர்பி ரேட்டிங்கோட அதே இடத்துல நீடிக்குது. 5th இடத்துல விஜய் டிவியோட பிரைம் டைம் சீரியலான siragadikka aasai இருக்கு. போன வாரம் 4th பிளேஸ்ல இருந்த சீரியல் இந்த வாரம் ஒரு இடம் பின்னாடி தள்ளப்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்தபடியா 4th பிளேஸ்ல கயல் marumagal மகாசங்கமம் இருக்கு. அதுக்கு 8.13 டிஆர்பி ரேட்டிங் கிடைச்சிருக்கு. இந்த லிஸ்ட்ல 3rd பிளேஸ்ல singapenne சீரியல் இருக்கு. singapenne சீரியலுக்கு 8.72 டிஆர்பி ரேட்டிங் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம போன வாரம் 3வது இடத்துல இருந்த விஜய் டிவியோட ayyanar thunai சீரியல் இந்த வாரம் விறுவிறுன்னு முன்னேறி 2nd பிளேஸ்க்கு பிடிச்சி மாஸ் காட்டியிருக்கு. வழக்கம் போல இந்த வாரமும் சன் டிவியோட 3 முடிச்சு சீரியல் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிச்சிருக்கு. இந்த சீரியலுக்கு 9.50 டிஆர்பி ரேட்டிங் கிடைச்சிருக்கு.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.